எல்லாம் வல்ல அல்லாஹ் சோதனைகளின் போது innalillah வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று நம்மை சொல்ல சொல்லி பணிக்கிறான். innalillah அசலில் ஒரு வெற்று வார்த்தை அல்ல. innalillah வெறும் ஸ்லோகம் அல்ல. innalillah ஒரு பெரும் தத்துவம். innalillah மரணத்திற்கு கட்டியம் கூறும் ஒரு தத்துவம், மறுமைக்கு கட்டமைப்பை விளக்குகிற ஒரு தத்துவம் innalillah வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது. அல்லாஹ் இந்த ஆயத்தில் சோதிப்பதை, மனித குலத்தை சோதிப்பதை மூன்று கட்டங்களாக சொல்லுகிறான். ஒன்னு, உயிர் ரீதியான சேதாரங்கள், இழப்புகள். இன்னொன்னு பொருளாதார ரீதியான இழப்புகள், சேதாரங்கள். இன்னொன்னு பொருளாதாரத்தையும் உயிர் சேதத்தையும் கடந்து உடல் ரீதியாக சேதாரங்கள், இழப்புகள். நப்சியா, மாலியா, பதனியா என்று அரபியிலே சொல்லுவார்கள். உடற்கூறு இழப்புகள் ஒன்று, பொருளாதார இழப்புகள் ரெண்டு, உயிர் சேதங்கள் மூணு. இந்த ஆயத்திலே மூன்று வகையான சோதனைகளை கொண்டு சோதிப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அன்பிற்குரியவர்களை, innalillah என்கிற தத்துவ கருத்துக்களை உட்பொதிந்திருக்கிற இந்த வார்த்தை எல்லா முசீபத்துகளிலும் சொல்லப்பட வேண்டும் என்கிறது ஷரியத். சின்ன முசீபத்தாக இருந்தாலும் பெரிய முசீபத்தாக இருந்தாலும். நாம் என்னவோ இறப்பிற்கு மட்டும் சொல்லி பழக்கப்பட்டு விட்டோம். ஆனால் விளக்கணைந்த போது கூட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் innalillah வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஒரு முஸ்லிம் செருப்பின் வாரருந்து போனாலும் அவன் innalillah வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவான். விளக்கணைந்தவுடன் இந்த வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் காரணம் கேட்க, ஒரு முஃமினுக்கு ஏற்படும் எந்த முசீபத்திற்கும் இந்த வார்த்தை சொல்லப்பட வேண்டும் என்கிற இந்த தத்துவத்தை மேல் தத்துவம் என்று சொல்லலாம். இதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, innalillah வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று பெரிய இழப்புகளின் போதும் இறப்புகளின் போதும் நாம் உச்சரிக்கிற இந்த வார்த்தை இருக்கிறதே, இந்த சமுதாயத்திற்கு மட்டும் அல்லாஹ் வழங்கிய பேரருள். இது இந்த உம்மத்திற்கு மட்டும் சொந்த வார்த்தை, சொந்தமான வார்த்தை. முன்னுண்டான சமுதாயங்கள், முன்னுண்டான ஷரியத்துகளில் ஒரு இறப்போ இழப்போ ஏற்படுகிற போது innalillah வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தை இல்லை. மார்க்கத்தினுடைய அறிஞர் பெருமக்கள் இப்படியும் கூட ஒரு இடத்தில் எழுதுகிறார்கள். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்கிற தங்களுடைய மகனை பிரிந்த தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுஃபின் பிரிவால் அழுது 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 நாட்களை நடத்தி கண் பார்வையெல்லாம் போய்விட்ட அளவுக்கு, கண்ணீரெல்லாம் வற்றி போகிற அளவுக்கு கவலை கொண்டிருந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பேசிய கவலையான வார்த்தைகள் குர்ஆனிலும் இருக்கிறது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? யா அசஃபா அலா யூசுப், யா அசஃபா அலா யூசுப், யூசுஃபுக்கு ஏற்பட்ட, யூசுஃபின் மீது எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, யூசுப் விஷயமாக எனக்கு ஏற்பட்ட இழப்பே என்றெல்லாம் அவர் புலம்பினார். ஒபியல்லத் ஐனாஹு மினல் ஹுஸ்னி ஃபஹுவ கதீம், கவலையை மென்று விழுங்கும் அந்த யாக்கூபினுடைய கண்கள் கண்ணில் கண்ணீர் வற்றி போய் வெள்ளையாகிவிட்டது என்று திருக்குர்ஆனுடைய வார்த்தை சொல்லுகிறது. மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், innalillah வார்த்தை மட்டும் அன்றைக்கு இருந்திருந்தால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என் மகன் விஷயத்தில் ஏற்பட்ட கை சேதமே என்கிற வார்த்தையை எல்லாம் அவர் சொல்லி இருக்க மாட்டார், அவர் innalillah தான் சொல்லியிருப்பார் என்று எழுதுகிற வார்த்தையிலிருந்து தெரிகிறது, கடந்த கால சமுதாயங்களுக்கு innalillah வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தை இல்லை.